பொங்கல் விவசாயிகளுக்கு கருப்பு பொங்கலாக மாறும். கோழிப்பண்ணை விவகாரத்தில் உடுமலையில் கைது செய்யப்பட்ட தமிழ்நாடு விவசாய சங்க தலைவர் ஈசன் முருகசாமியை விடுதலை செய்யாவிட்டால் இந்த பொங்கல் விவசாயிகளுக்கு கருப்பு பொங்கலாக மாறும். பொள்ளாச்சி விவசாயிகள் வேதனை. உடுமலை பகுதியில் உள்ள கோழிப்பண்ணைக்கு சொந்தமான வாகனங்களை மறித்ததாக தமிழ்நாடு விவசாயிகள் சங்க தலைவர் ஈசன் முருகசாமி நேற்று கைது செய்யப்பட்டார். இதையடுத்து இன்று பொள்ளாச்சி கறிக்கோழி உற்பத்தியாளர்கள் சங்கம் மற்றும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்ந்த விவசாயிகள் கைது செய்யப்பட்ட ஈசன் முருகசாமி உள்ளிட்ட விவசாயிகளை விடுதலை செய்ய கோரி பொள்ளாச்சி சார் ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த விவசாயிகள் கூறுகையில், கறிக்கோழி நிறுவனங்கள் கொடுத்த பொய் புகாரின் பேரில் ஈசன் முருகசாமி கைது செய்யப்பட்டிருப்பது வேதனை தருவதாகும். அவரை விடுதலை செய்யவில்லை எனில் இந்த பொங்கல் திருநாள் விவசாயிகளுக்கு கருப்பு பொங்கலாக மாறும் என்றும் இந்த கைது நடவடிக்கை தமிழக அரசுக்கு பெரும் தலைகுனிவை ஏற்படுத்தியுள்ளதாக வேதனை தெரிவித்தனர்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்ங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு மாநில தென்னை உற்பத்தியாளர் நட்பமைப்பு மற்றும் பொள்ளாச்சி பகுதியில் இருக்கக்கூடிய கறிக்கோழி பண்ணை உற்பத்தியாளர் சங்கங்கள் அதை சேர்ந்த விவசாயிகள் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கி நம்மளுடைய சார் ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். என்னென்னா, இந்த பொங்கல் திருநாளில் மாண்புமிகு தமிழக முதல்வருடைய பொன்னான ஆட்சி நடைபெறக்கூடிய இந்த சூழ்நிலையில் இன்றைக்கி திடீர்னு நம்மளுடைய தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க தலைவரை வந்து நேற்று இரவு எந்த விதமான ஈசன் முருகசாமி ஐயா அவர்களை வந்து எந்த விதமான முன்னறிவிப்புமின்றி செய்யாத தவறுக்காக திடீர்னு இந்த பொங்கல் நாளில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கறிக்கோழி பண்ணை உற்பத்தியாளர்கள், அரசு துறை மற்றும் கம்பெனி நிறுவனங்கள் முப்பு முத்தரப்பு பேச்சுவார்த்தை வர இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு வந்து நடக்கிறதுக்கான சூழ்நிலை எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது அதுக்கான பேச்சுவார்த்தையில் முடிஞ்சு இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடக்கக்கூடிய சூழ்நிலையில் கறிக்கோழி பண்ணை உரிமையாளர் நிறுவனங்கள் சார்பில் பொய் புகார் கொடுத்து திடீர்னு நம்மளுடைய ஈசன் முருகசாமி ஐயா அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணி இந்த பொங்கல் நாளில் வச்சிருக்கிறதுனால ஒவ்வொரு விவசாயியும் வந்து மிகப்பெரிய ஒரு மனவேதனை அடைஞ்சிருக்காங்க. என்ன சூழ்நிலைனா, இன்றைக்கி பொங்க ஒரு விவசாயியுடைய மிக முக்கியமான பண்டிகைன்னா பொங்கல் தான். அந்த பொங்கலில் எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடணுங்கிற அடிப்படையில் இருக்கும்போது இந்த கறிக்கோழி பண்ணைக்காக விவசாயிகளுக்காக குரல் கொடுத்த ஈசன் முருகசாமி ஐயாவை வந்து இந்த சூழ்நிலையை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கையில் விவசாயிகள் வந்து இந்த பொங்கலை வந்து கொண்டாட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட விவசாயிகளுடைய ஒரு பாதுகாவலனாக இருக்கக்கூடிய ஒரு விவசாய சங்க தலைவரை எங்கே வச்சிருக்காருன்னு கூட தெரியாமல் இந்த கறிக்கோழி பண்ணை நிறுவனங்களுக்காக காவல்துறையினர் வந்து கைது செய்து வைத்திருப்பது மிகப்பெரிய ஒரு விவசாயிகள் மத்தியில் ஒரு ஏமாற்றத்தையும் மிகப்பெரிய மனவருத்தியும் ஏற்படுத்தியிருக்கு. இது வந்து அரசுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கெட்ட பெயரை வந்து ஏற்படுத்தும். தயவு செய்து அரசு போர்க்கால அடிப்படையில் கைது செய்ய பொய் புகாரில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஈசன் முருகசாமி ஐயா அவர்களை இமிடியேட்டாக விடுதலை செய்யணும். விடுதலை செய்யலைன்னா இந்த பொங்கல் ஒட்டுமொத்த விவசாயிகள் மத்தியில் கருப்பு பொங்கலாக மாறும். இது வந்து அரசுக்கு மிகப்பெரிய ஒரு தலைகுனிவையும் அரசுக்கு ஒரு கெட்ட பெயரையும் ஏற்படுத்தும். விவசாயிகளுக்காக தனி பட்ஜெட் எல்லாம் போட்டு விவசாயிகள் நலனுக்காக செயல்படக்கூடிய அரசுக்கு இது மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக இருக்கும். அதனால் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதை கருத்தில் கொண்டு உடனடியாக மதிப்பிற்குரிய தலைவர் ஈசன் முருகசாமி ஐயா அவர்களை விடுதலை செய்ய வேண்டுமாய் ஒட்டுமொத்த தமிழக தென்னை விவசாயிகள் சார்பிலும் தமிழ்நாடு மாநில தென்னை உற்பத்தியாளர் நட்பமைப்பு சார்பிலும் கறிக்கோழி பண்ணை விவசாயிகளின் சார்பிலும் பணிவன்போடு அரசை கேட்டுக்கொள்கிறோம். வாலண்டியராக கொண்டு போய் குஞ்சு இறக்க போகும்போது விவசாயிகள் அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் அவங்களுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை வருதுங்க. அந்த விஷயத்துல வந்து திடீர்னு வந்து நேற்றுக்கு நைட்டு வந்து நம்மளுடைய நிறுவன தலைவர் வந்து ஈசன் முருகசாமி அவங்கள வந்து விவசாய சங்க தலைவரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. எங்க வச்சிருக்காருன்னு கூட தெரியலைங்க. எல்லாரும் பொங்கல் கொண்டாட நேரத்துல திடீர்னு அவரை மட்டும் அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கும்போது இருபத்தி ஒன்னாம் தேதி நடக்கக்கூடிய இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை அதை உடைக்கிறதுக்கான முயற்சியா என்னன்னு தெரியலைங்க. அதாவது மாண்பு தமிழக முதல்வர் வந்து நிச்சயம் விவசாயிகளுக்காக தனி பட்ஜெட் எல்லாம் போட்டு விவசாயிகளுக்காக ஒரு நன்மை செய்யணுங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட அவர் செயல்பட்டு இருந்தாலும் திடீர்னு இந்த கோழிப்பண்ணை அதிபர்கள் வந்து அரசுக்கு கெட்ட பேரை உண்டு பண்ணணுங்கிறதுக்காக காவல்துறை மூலியமா நம்மளுடைய விவசாய சங்க தலைவரை வந்து கைது பண்ணி இந்த பொங்கல் டயத்துல வைக்கும்போது ஒட்டுமொத்த விவசாயிகள் மத்தியில அரசுக்கு கெட்ட பேர் நடக்கும். அதனால அதை போர்க்கால அடிப்படையில் இமீடியட்டா, ஏன்னா நாளைக்கு பொங்கல், இன்னைக்கு வந்து சென்ட்ரல் ஜெயில் வந்து அவர் வைக்கும்போது ஒவ்வொரு விவசாயியும் ரொம்ப மனப்பூர்வமா வந்து மனவேதனைக்கு உள்ளாகும் போது அரசுக்கு மிகப்பெரிய ஒரு கெட்ட பேர். இதை வந்து என்னன்னா அரசாங்கத்துடைய கவனத்துக்கே கொண்டு போகாம கோழிப்பண்ணை அதிபர்கள் வந்து காவல்துறையை வச்சு நம்மளுடைய ஐயா வந்து கைது பண்ணி வச்சிருக்கிறாங்க. இமீடியட்டா விடுதலை பண்ணணுங்கிறது தான். இதை வந்து இந்த தகவலை இமீடியட்டா முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போகணுங்க. இங்க வந்திருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தென்னை விவசாயிகள் சார்பா கோரிக்கையா கொடுத்துருக்குறோங்க. இதை வந்து நீங்க இமீடியட்டா மெயில் பண்ணுங்க. மாவட்டங்களின் தலைநகர்.